வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க US77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஊருக்கு போகிறோங்க. இது சூப்பரான ஊருனா ஒரு கோவிலுக்கு தான் போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் கோலியனூர் சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக யூடியூப்பில் பார்த்துட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். எங்கள் ஊரில் விழுப்புரம் யூடியூபர் ஒருத்தர் அதை போட்டிருக்காரு. எப்படின்னா, இந்த கோயிலில் போய் நம்ம பார்த்துட்டு வந்தாலே நம்ம பூர்வீக, அதாவது நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்களோ அவங்க உள்ள பித்ருதோஷமோ எதுவுமே நமக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். வந்துட்டோம் கோயிலுக்கு பக்கத்தில். வரும்போதே கொடிமரம் ரொம்ப பிரகாசமாக தெரிஞ்சுது. ஆஹா, சூப்பரான ஒரு கோயிலுக்கு வந்துட்டோம்ப்பா. ஆனால் நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். ஆனால் அவர் நல்லா பகலில் எடுத்திருந்தார். நாங்கள் வரவே சாயங்காலம் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் எங்கேயும் வரலை. இப்போது நாங்கள் இந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஷூட் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட் ஒரு கல்யாண கோஷ்டியெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் அந்த கொடிமரத்தை எடுத்தேன். அவ்வளோ சூப்பராக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்கங்க. உண்மையிலே இப்படி ஒரு கோயில் இருக்கிறது எனக்கு தெரியாது. நான் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். அதனால் எனக்கு என்னவோ தெரியல, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கிறதா எனக்கு தெரியல. நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் கேட்டேன் எங்கள் மாமியார்ட்ட. நாங்களாம் சின்ன பிள்ளையில போயிருக்கோன்னு சொன்னாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ராமாயண காலத்திலிருந்தே இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டேன். அப்புறமா உள்ளே போய் நான் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கே பூசாரிகிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இந்த கோயிலுக்கு ஈஸ்வரன் பேர் வாலீஸ்வரன் பேர். ஏன்னா வாலி, அதாவது ராமாயணத்தில் நம்ம கிஷ்கிந்தை ஆண்ட ஒருத்தர் மன்னர் இருக்கார்ல வாலி, அவர் வந்து சிவனுக்குன்னு ஒரு பூஜை செய்த இடமா இது. அப்போ பாருங்கள், அப்போ கிட்டத்தட்ட எத்தனை கோடி வருஷமாக நம்ம இதெல்லாம் கணக்கெல்லாம் எனக்கு சொல்ல தெரியலங்க. ஆனால் கோயில் வந்து போன வருஷம்தான் கும்பாபிஷேகமே பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு திருவிழா நடத்திய ஒரு 150 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சான். இந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான கோயிலுக்கு திருவிழா நடத்துறதுக்கு கூட இப்போ மக்கள் யாரும் முன் வரல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு எல்லாம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உள்ளூரில் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மியாக. ஏன்னா நல்ல வசதியானவங்க நம்ம ஊர் கோயிலில் ஒரு பாழடைஞ்சிருக்கா, சரி கட்டியிருக்காங்களா, அதுக்கு ஒரு திருவிழா கொண்டாடணுன்றது முன் வரணுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால் நான் இந்த வீடியோவை எடுக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், இந்த கோயில் எப்போ ஸ்பெஷலாக திருவிழாலாம் நடக்குதுன்னு. இல்லைம்மா எனக்கு தெரியாது, எனக்கே முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது 150 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோயிலில் திருவிழாலாம் நடக்கலை, 1 இயருக்கு முன்னாடி தான் இது குடமுழுக்கு விழாவே நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ அடுத்த வருஷத்தை அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியில் இங்கே கந்த சஷ்டி விழா நடத்தலான்னு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னார்.
என்னன்னா இங்கே முருகர் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்கார். பார்க்கவே கண்குள்ளா காட்சியாக இருந்தது. நாங்கள் போனது ஒரு கிருத்திகை டைமில். நாங்கள் சாயங்காலம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆனதுனால எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மூடிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தார். இந்த முருகனுக்கு தான் நம்ம சஷ்டி விரதத்தில் இருந்து சூரசம்ஹார நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்லியிருக்காங்களாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து. அவ்வளோ அற்புதமான ஒரு கோவிலுங்க. எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார் இந்த கோயிலை பற்றி, நீங்கள் கேளுங்க. அவர் பிறந்த ஊர் வளர்ந்த ஊராச்சே, அதனால் அவர் சொல்லுவார், கேட்டுக்குங்க.
டீட்டெயில் தெரியலையே அது எவ்வளோவா.
சொல்லுங்கள். இது வந்து ராமன் காலத்திலே இருந்திருக்கு.
இங்கே வந்து வாலி வந்து இங்கே பூஜை செஞ்சு ராமாயண கதை, அதாவது கிஷ்கிந்தாவில் ஒரு வாலி தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணார் இந்த சிவலிங்கத்தை.
ராமாயண கதாபாத்திரம் வாலி தான்.
அதனால் இங்கே வந்து செஞ்சாக்கா முன்னோர் உள்ள பரிகாரங்கள், முன் ஜென்மத்தில் உள்ள முன்னோர்கள் செஞ்ச பரிகாரம் எல்லாத்துக்கும் நமக்கு இங்கே நிவர்த்தி ஆகும்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
முன்ஜென்மம் பாவம்.
ஸோ வாங்க, இந்த கோயில் வந்து கோலியனூர் கூட்டுரோட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் நடந்து வர தூரம் தான்.
வாங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது சொல்லுங்கள்.
கோர்ட் ரோட்லேருந்து வந்துடலாம்.
அவர் சொன்ன கதையில் நான் சொன்னதே அவர் சொல்லிட்டார். ஆனால் எனக்கும் அவ்வளோதான். அந்த புரோகிதர் சொன்னார், அவ்வளோ சூப்பரான கோவிலுங்க, இவ்வளோ சிறப்புடைய கோயில் எப்படி வந்து மக்களிடையே போகலைன்றது தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு இல்லையோ. எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. இங்கே தனியாக சனீஸ்வரருக்கு ஒரு சன்னதி இருந்தது. அதேமாதிரி இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, வந்து சப்த கன்னிகள் வந்து நம்ம தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் இருந்து வணங்கின மாதிரி இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அது வந்து அவ்வளோ இதுக்கு ஒரு கதை சொன்னார். ஆனால் எனக்கு அது அவ்வளோவா அங்கே நின்று கேட்கல, சத்தத்தில் கேட்கல. ஏன்னா கல்யாணம் ரிசப்ஷன் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. அவ்வளோ சூப்பராக அந்த இதுதாங்க வந்து அந்த தட்சிணாமூர்த்தியோட மண்டபம். அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் சப்த கன்னிகள் அங்கே அவரை சுற்றி உக்காந்துருந்தாங்க. என்ன வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால் நான் அதுக்கு பக்கத்தில் எடுக்கலை, அந்த இடத்த மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். சுற்றுப்பிரகாரம்லாம் சூப்பராக இருந்தது. கோயில் அவ்வளோ சுத்தமாக நீட்டாக பராமரிக்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்தது. ரெண்டாவது பகலில் வாங்க, ஆனால் வெயில் நேரத்தில் நாங்கள் வரலை, ஈவினிங் டைமில் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வரும்போதே மணி 7 கிட்ட ஆகிடுத்து. அதனால் நாங்கள் ஃபுல்லாக வீடியோ வந்து வெளிச்சத்தர எடுக்க முடியல. ஆனால் சூப்பரான கோவிலுங்க. யார் எங்கே இருந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவபெருமானோட ஆசி வாங்கிட்டு போங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வரும்போது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. எங்களோட பிள்ளைங்களோட நாங்கள் வந்தோம். இங்கே விநாயகர் இவர். அதுக்கப்புறம் அம்மன் சன்னதி இங்கே நேரடியாகவே இருக்குது. இங்கே வரும்போதே நீங்கள் நேரடியாக அம்மன் சன்னதியை நீங்கள் பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே சிவலிங்கம். ரொம்ப சாதாரண நாளில் கூட நீங்கள் நல்லா இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சிவனை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அருமையான ஒரு கோவில். நீங்கள் சுற்றுப்புறத்தில் விழுப்புரத்தை சுற்றி இருந்தாலும் சரி, மெட்ராஸில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் கோலியனூர் கூட்டுரோடு வழியாக வரும்போது இந்த கோயில் பக்கத்திலே இருக்குது. நீங்கள் கேட்டால் வாலீஸ்வரர் கோயில் எங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த கோயிலை கண்டிப்பாக பார்க்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.